வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தற்போது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலைவாய்ப்பு குறித்தான ஒரு முக்கிய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு என்ன படிச்சிருக்கணும், அதே மாதிரி இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எவ்வளோ age, so A to Z நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண லைக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது இன்ஜினியரிங் தகுதி உடனே அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து கீழே செயல்பட்டு வரும் சென்னை குரோம்பேட்டையில் உள்ள மெட்ராஸ் தொழில்நுட்ப கல்லூரியில் தாங்க இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்குனுங்க. ஸோ டோட்டலாக வந்து காலி ப காலி பணியிடங்களோட எண்ணிக்கை மூணு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாகவும், ஸோ இந்த பணியிடங்கள் எல்லாமே தற்காலிக நியமன அடிப்படையில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு தகுதியான உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்க கடைசியாக வந்து பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி காலி பணியிடங்களோட எண்ணிக்கை மூணு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி இளநிலை அல்லது முதுநிலை பொறியியல் வந்து படிச்சிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சம்பளம் இளநிலை பொறியாளர்களுக்கு படித்தவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு இரநூறுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது டைம் பேசிக் தான் சேலரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ முதுநிலை பொறியாளர்கள் படித்தவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு இரநூத்தி ஐம்பது. அதாவது இது எல்லாமே வந்து சேலரி எல்லாமே டைமிங் பேசிக் தான். ஸோ அதனால் உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்றத பாருங்கள். ஸோ இதே மாதிரி தற்காலிக காலி பணியிடங்கள் தான் இது எல்லாமே. ஸோ தேர்வு செய்யப்படும் முறை, இந்த பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை, இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள், ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் பிடிஎஃப். ஸோ இதை நெட்டில் போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுதான் இதுக்கான பிடிஎஃப்பை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ற இணையதள பக்கத்தில் அறிவிப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து பிரிண்ட் எடுத்துக்கொள்ளவும். பின்னர் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முகவரி டிஆர் என் பாப்பா ஃபார்சர்ஸ் team conditioner P O six ROSA two point zero project, department of information engineering, M I T camp, Anna university, Chromepet, Chennai நாற்பத்தி நாலு. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட்டு இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கண்டென்ட்டை பற்றியும் அதே மாதிரி ரிசல்ட்டை பற்றியும் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.